கண்மணி, கண்மணி. ஆ, இதோ வரேன் வரேன். அக்கா, அக்கா வந்துட்டியா அக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா உன்னை பார்க்கறதுக்கு. அக்கா, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இவ்வளவு நாள் கழிச்சு என்ன இப்பதான் பார்க்கணும்னு தோணுச்சுல உனக்கு? எனக்காச்சு இப்பதான் தோணுச்சுடி. உனக்கு அது கூட தோணல பார். நீ கேக்குற என்ன இந்த கேள்விய. எங்கடி பையன், எங்கடி மருமக எங்க காணோம்? கூப்பிடுறியா அவங்கள பார்க்கணும். எக்கோ, அவன் காலையில எழுந்து போயிட்டான்க்கா வேலைக்கு. என் மருமக ஓடி தான் உள்ள வேலை பார்த்துட்டு கிடக்குறா, கிச்சன்ல சமையல் வேலை. கூப்பிடுற கூப்பிடுற, நீ வா வா, வந்து உட்காரு வா. கையில என்ன அம்மா பெரிய பேக் வச்சுருக்கிற, நின்னு இருக்கிற மணி நேரம், வா வா.
ஏண்டி, என் பேரனுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் ஒன்று நான் வச்ச ப்ரோக்ராம், நீ வந்தியா நீ அதுக்கு? ஆ, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியாட்டி எனக்கு? சபையில் வந்து நிற்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க என்ன, எங்க உன் தங்கச்சியை காணோம் காணோம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் என்னட்டி பதில் சொல்லுவேன் அவங்களுக்கெல்லாம் சொல்லு?
அட கடவுளே, இவன் மறந்துருப்பான்னு பார்த்தா ஞாபகமா பேக தூக்கிட்டு வரும்போது அம்மா வீட்ல கூட நான் பே- நான் பண்ணதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறாளே இவ. ஏக்கா, அதுதான் நான் போன்லயே அன்னைக்கே சொன்னலக்கா, எனக்கு உடம்பு முடியலன்ட்டு. நீ நாக்கா நீ ஞாபகமா வந்து வச்சு கேக்குற நீ?
ஏன்டி உடம்பு முடியலன்னா என்ன, வந்து அங்கே வீட்டில் வந்து சேர்ந்தனா நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா? அப்படியே எல்லாம் நாங்கள் உன்னை விட்டுருவோம்.
நான் தான் உடம்பு முடியலன்னு நின்ட்டலக்கா, அதான் என் புள்ளைய மருமகனும் வேணா அனுப்பிச்சு வச்சுனேக்கா. அப்புறம் என்னக்கா?
அவங்கெல்லாம் வந்தாலும் நீங்கள் வ நீ வரலன்னு கேட்க மாட்டாங்களா? உன்னை தானே முக்கியமாக கேட்பாங்க, நீ தானே என் கூட பிறந்தவ. ஆ, இதெல்லாம் உனக்கு தெரியாது, மற்ற கதையெல்லாம் நல்லா பேசுவட்டி நீ.
எக்கோ எக்கோ உடுக்கா வந்ததும் வராதமா ஆரம்பிக்காதக்கா நீ. ஆ அத்தை, எப்படி அத்தை இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அத்தை? எப்படி இருக்கீங்க?
ஆமா ஆமா, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேம்மா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சாப்பிட்டீங்களா அத்தை? ஏண்டி ஊர்ல இருந்து வந்துக்கிறவங்க சாப்பிட்டியான்னு கேக்குறேன், நீ தான் தட்டுல போட்டு எடுத்துன்னு வரணும், வந்து சாப்பிடுங்க வாங்கன்னு தான் கூப்பிடணும். சாப்பிட்டியான்னு கேட்டா என்ன அர்த்தம் இது? கரெக்ட் கரெக்ட், மிரட்டு மிரட்டு, ஆரம்பமே அமுக்கலாம் அமுக்கலாம், சூப்பரே. நான் எதிர்பார்த்தது தான். இல்ல அத்தை, இல்ல சமைச்சிட்டேன். சரி வந்திருக்காங்களா அதனால நான் கேட்போமே கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. வாங்க வந்து சாப்பிடுங்க வாங்க, நான் எடுத்துட்டு வரேன் இருங்க.
இல்லை இல்லை இருமா, இப்போதானே வந்தேன், வெயில்ல வந்தது ஒரு டயர்டாக இருக்கு, கொஞ்ச நேரம் இரு, நான் கொஞ்சம் வந்து என் தங்கச்சிக்கிட்ட பேசிட்டு அப்புறமா நான் சாப்பிட்றேன்.
சரிதான் சரிதான், போன வாரம் வந்திருந்தனா தெரிஞ்சிருக்கும் இவ செஞ்ச சமையல. சரிடி, நீ போகும்போது அந்த பேக் எடுத்துன்னு போ, என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து எல்லாம் எடுத்து வை. ஆ சரிங்க அத்தை, சரி சரி வா பொன்மணி, வா அந்த பக்கம் போவோம், வா கொஞ்ச நேரம் வெளிய சுத்தி பார்க்கலாம் வா.
ஆ வாடி போ வாடி.
என் மாமியார் ஆள் இல்லைனாலே வாய் அமைதியா இருக்காது, பேசினே கிடக்கும். இப்ப பேசுறதுக்கு ஆள் வேற வந்துட்டாங்களா, இனிமே என்னென்ன பண்ண போறாங்களோ தெரியலையே. சரி இந்த பேக்ல என்னென்ன இருக்குதுன்னு எல்லாம் பார்த்து எடுத்து வைப்போம். அடேங்கப்பா, நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறாங்களே சாப்பிட்றதுக்கே. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சாதான் நம்மளுக்கு கிடைக்கும், இல்லைன்னா ஒண்டியா எனக்கு கொடுக்காமையே சாப்பிட்டுருவாங்க எங்க மாமியாரும் என் புருஷனும். கொஞ்சம் நம்ம இப்பயே எடுத்து வைப்போம்.
என் மாமியார் என் புருஷனுக்கு மட்டும் இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்கும், எனக்கு இந்தா ஒண்ணுன்னு கொடுக்காது. நம்ம வயித்தை நம்ம தானே பார்க்கணும். நம்ம எப்பவுமே ஃபாலோ பண்றது ஒண்ணே ஒண்ணுதான், பந்திக்கு முந்தே படைக்கு பிந்து. ஏய்.